இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்கள் ஏரியா சைடு எங்கேயாவது வந்து சப்பாத்தி களி பழம் இருந்துச்சு அப்படின்னா பறிக்கிறது வந்து இடுக்கி இடுக்கியில் பறிங்க. அதே மாதிரி பறிக்கும்போது கொஞ்சம் பார்த்து பறிங்க. அதை பறிக்கும்போது கொஞ்சம் செடி வந்து அப்படியே குலுங்குற மாதிரி குலுங்குச்சு அப்படின்னா அதில் இருக்க முள்ளெல்லாம் அப்படியே வந்து நம்ம மேலே ஒட்டிக்கும். அது ரொம்ப குத்தும், எடுக்கிறது சிரமமாக இருக்கும் உடம்புல எல்லாம் குத்துச்சுன்னா. அந்த மாதிரி இடுக்கியை பார்த்துட்டு மெதுவாக பார்த்து இழுத்து எடுங்க. இல்லைன்னா வீட்டில் க்ளவுஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு பறித்து எடுத்துக்கலாம். நேற்று நான் கள்ளிப்பழம் பறிக்கும்போது ஒருத்தவங்க பறித்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு வந்து பறித்தாங்க. டிஷ்யூ பேப்பரில் வச்சு பறிக்க முடியாது. நான் சொன்னேன், ஏங்க இதில் பறிக்க வேண்டாங்க, குத்திரும் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நான் அடிக்கடி பறித்து தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பறித்தாங்க. அப்புறம் பார்த்தா உடம்புல எல்லாம் குத்திருச்சு. அதனால் இடுக்கியோ இல்லை வேறு ஏதாவது க்ளவுஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து பறிங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும் அதை எப்படி பறிக்கணும் அப்படின்ட்டு. வெறும் கையில் கூட பறித்து அப்படியே கல்லில் உரசி சாப்பிடுவாங்க. பட் தெரியாதவங்க வந்து இடுக்கி இல்லைன்னா க்ளவுஸ் அந்த மாதிரி போட்டுட்டு பறிங்க. ஏன்னா நிறைய பக்கம் இருக்குது. நீங்கள் வண்டியில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் எல்லாம் நிறைய பக்கம் நீங்கள் பார்த்துட்டே போனீங்கன்னா சப்பாத்தி களிப்பழம் இருக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து இது யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. நிறைய பக்கம் வந்து பழங்களோடைய நிறைய இடத்துல வெட்டி போட்டுறாங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பறித்து சாப்பிட்லாம்ல. எத்தனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? எத்தனை பழம் வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ மெடிசனுக்காக கொடுக்குறதா இருந்தால் டெய்லி ஒரு ஒரு பழம் கொடுக்கலாங்க, மெடிசன் மாதிரி கொடுக்குறதா இருந்தால். இப்போ நான்லாம் இப்போ முள் கட் பண்ணுறேன் அப்படின்னா எப்படியும் ஒரு ஆறு ஏழு பழத்துக்கு மேலே போயிருக்கும். இன்றைக்கி அப்படி தான். ஏன்னா உட்காந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். அப்போ முள் கட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு பழமாக கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்ருவேன். ஏதாவது வாயில் போட்டு சாப்பிட்டுட்டே இருந்து வேலை செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் கொளுத்தி அடிக்குது, பரவாயில்ல. எனக்கு ஒரு நாலஞ்சு மரங்கள் இருக்கனால அதுக்கு கீழே வச்சு பழம் முள் கட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பேக் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா வீட்டில் சுற்றி மரம் இருக்கனால. ஆனால் வெயில் கொளுத்துற வெயிலெல்லாம் வேலை செய்ய முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் ஆர்டர் கொஞ்சம் டக்கு டக்குன்னு போட்டுட்ருந்தேன். இப்போ கொஞ்சம் மெதுவாக தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா வெயிலுக்கு வந்து வேலை செய்ய முடியல. பழம் பறிச்சுட்டு வந்தோம்னாலே டயர்டாயிருது. அப்புறம் முள் கட் பண்ணணும், பேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே ஐயோ கடவுளே, இந்த வேலை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தோணுது. ஒரே இடத்த காமிச்சிட்டு போர் அடிக்குது. சரி ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது லைவ்ல பார்க்கலாம். அப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்களா, இது வந்து கிராமத்தில் சும்மா கிடைக்கிது, ஆனால் இது எதுக்கு இவ்வளோ அமௌண்ட் சொல்கிறீங்க அப்படின்னா, இதில் நம்ம பறிக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப ரிஸ்க்கு. நம்ம ரிஸ்க் எடுத்து இந்த இதை பறிக்கணும். அதே மாதிரி ஒரே இடத்துல கிடைக்காது. நம்ம ஊர் ஃபுல்லாக சுற்றி பறித்து, அதுக்கப்புறம் அந்த பாக்ஸும் இங்கே இல்லை, திருப்பூரில் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்தால் பாக்ஸ் போடுறேன். செலோ டேப்லேருந்து எல்லாமே. ஏன்னா நம்ம இருக்கிறது கிராமம். கிராமத்துலேருந்து ஒரு பொருள் வந்து சிட்டி சைடு இல்லை வேறு சைடு போகுது அப்படின்னா அது அவ்வளோ இடங்களை தாண்டியும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். அந்த மாதிரி சில பேர் சொல்லிடுறாங்க அதெல்லாம் ஈஸி அப்படின்றாங்க, எல்லா ஊர்லேயும் கிடைக்குது அப்படின்றாங்க. அவங்களும் கொடுத்தா மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ விளையாட்டு போக்கில் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஆரம்பத்தில் நிறைய பேர் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, இதுவே வேலையாக ஆயிடுச்சு. பரவாயில்ல, நிறைய பேர் நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் மூலயமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. சரி, ஓகே, பாய். லைவ் கட் பண்ணிடலாம். க்ளவுஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இது கொஞ்ச நேரம் போட்டேன், அதுக்கே எவ்வளோ வேர்த்து கொட்டியிருக்கு தெரியுங்களா? ஒரு சிஸ்டர், நான் ஒரு பழம் சப்பாத்தி களி பழம் பறிச்சுட்டு க்ளவுஸ் போடாமல் தான் பறித்தேன். அதை பார்த்துட்டு க்ளவுஸ் போடலாம் இல்லைங்க சிஸ்டர், க்ளவுஸ் போடாமல் ஏன் பறிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். ஆனால் நம்ம க்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா வேர்த்து கொட்டிடுது கையெல்லாம். பாருங்களேன், நல்லா வேர்த்துரும். கொஞ்ச நேரம் தான் போட்டேன், அதுக்கே நல்லா வேர்க்குது. இதுவே வெயிலில் போய் அந்த பழம் பறிச்சோம்னா நல்லா வேர்க்க ஆரம்பிக்கும்.